நியூயார்க் நகரை நிர்மூலமாக்கும் அணு ஆயுதம்! ஷாக் கொடுத்த வடகொரியா! அச்சத்தில் உலக நாடுகள். அமெரிக்காவை முழுமையாக அழிக்காவிட்டாலும் கூட நியூயார்க் போன்ற பெரிய நகரங்களை அடையாளம் தெரியாமல் அழிக்கும் வகையில் புதிய அணு ஆயுதத்தை வடகொரியா உருவாக்கியிருக்கிறது. இந்த அணு ஆயுதம் தற்போது வெளியில் மக்கள் பார்வைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வடகொரியாவை தொழிலாளர் கட்சி தான் தற்போது ஆட்சி செய்து வருகிறது. இக்கட்சியின் தலைவரான கிம் ஜாங் உன் அதிபராக இருக்கிறார். இக்கட்சி உருவாக்கப்பட்டு எண்பது ஆண்டுகள் ஆகின்றன. இதனை கொண்டாடும் விதமாக நேற்று வடகொரிய தலைநகரில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதில் காட்சிப்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அமெரிக்காவுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. அணு ஆயுதங்களுக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளுக்கும் வடகொரியா பெயர் பெற்றது. பக்கத்தில் இருக்கும் தென்கொரியா அமெரிக்காவுடன் சேர்ந்து அடிக்கடி ராணுவ பயிற்சியை மேற்கொள்வதால் தங்கள் பலத்தை நிரூபிக்க வடகொரியாவும் இப்படியான ஏவுகணை சோதனைகளை நடத்தும். அந்த வகையில் தற்போது புதிய ஏவுகணையை வடகொரியா காட்சிப்படுத்தியிருக்கிறது. இதற்கு குவாசாங் டுவெண்டி என பெயரிடப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இது சோதனை செய்து பார்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இந்த ஆயுதம் எப்படி இருக்கும் என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. இந்நிலையில் முதன்முறையாக இந்த ஆயுதத்தை அந்நாட்டு அரசு வெளியில் காட்சிப்படுத்தியிருக்கிறது. இது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அமைப்பாகும். சாதாரண எரிபொருட்களை அல்லாமல் அணு ஆயுதங்களை இந்த ஏவுகணை சுமந்து செல்லும். அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் வரை இந்த ஏவுகணை சென்று தாக்கும். வடகொரிய தலைநகர் பியாங்யாங் நகரத்தில் இருந்து இந்த ஏவுகணையை ஏவினால் அது வட அமெரிக்காவில் உள்ள New York, Washington, Miami, Chicago, Los Angeles, San Francisco போன்ற நகரங்களை முழுமையாக தாக்கி அழித்துவிடும். அதேபோல் கனடாவின் டொராண்டோ, மான்ட்ரீல், தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினா பியூனஸ் அயர்ஸ், பிரேசிலின் Sao Paulo, Rio de Janeiro, ஐரோப்பிய நாடுகளின் நகரங்களை பொறுத்தவரை லண்டன், பாரிஸ், பெர்லின் ஆகியவற்றையும், ஆப்பிரிக்காவின் கேப்டவுன், லாகோஸ் நகரங்களையும், ஆஸ்திரேலியாவின் சிட்னி, மெல்போர்ன் நகரங்களையும் இந்த ஆயுதம் தாக்கும் திறன் கொண்டதாகும். இந்த ஆயுதம் நியூயார்க் நகரை தாக்கும் போது ஜீரோ புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் புல் பூண்டு கூட இருக்காது. எல்லா கட்டிடங்களும் வெப்பத்தால் ஆவியாகிவிடும். மனிதர்கள் இருந்ததற்கான அடையாளமே இருக்காது. ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லா கட்டிடங்களும் இடிந்து விழுந்து தரைமட்டமாகிவிடும். ஒருவரும் உயிர் தப்பிக்க முடியாது. நான்கு கிலோமீட்டர் சுற்றளவில் கடுமையான தீ விபத்து ஏற்படும். இந்த சுற்றளவில் இருப்பவர்களும் மரணித்து விடுவார்கள். எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் வெப்பம் காரணமாக திறந்த வெளியில் இருக்கும் நபர்களுக்கு மூன்றாவது நிலை தீக்காயங்கள் ஏற்படும். பல கிலோமீட்டர் சுற்றளவில் மரங்கள் மற்றும் பிற பொருட்கள் தீப்பிடிக்கும். இங்கும் உயிரிழப்புகள் ஏற்படும். பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஜன்னல்கள் உடையும். கான்கிரீட் சுவர்கள் விரிசல் அடையும். மக்களுக்கு காயங்கள் ஏற்படும். உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது. இருநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த சுற்றளவில் கதிர்வீச்சுகள் பயங்கரமாக இருக்கும். எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு புற்றுநோய் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும். இது உலக நாடுகள் அனைத்திற்கும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.